வணக்கம் நண்பர்களே. சட்ட அறிவு தெளிவு. எப்படி ஒரு மருத்துவ விழிப்புணர்வுக்காக வீடியோக்கள் வெளியிடுகிறோமோ அதே போல் வழக்கறிஞர் வழக்குகள் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வும், வழக்கறிஞர்களை பற்றி விழிப்புணர்வு இல்லை, வழக்குகளை குறித்த விழிப்புணர்வும் நம் தமிழகம் டைம்ஸ் வாசகர்களுக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் அவ்வப்போது சட்ட விழிப்புணர்வு வீடியோக்கள் வெளியிடுகிறோம். அந்த வகையில் ஒருவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது மனைவிக்கும் அவருடைய வாரிசுகளுக்கும் சொத்தில் உரிமை உண்டா? ஏன் இந்த கேள்வி எழுகிறது? அதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. சரி, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, சமூகத்தாலும் சட்டத்தாலும் இந்த இரண்டாவது மனைவி என்பதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதில் ஒரு பெருத்த வியப்பு கலந்த சந்தேகங்கள், வியப்பில்லை சந்தேகங்கள் இருக்கிறது. இப்போது சமூகம் ஏற்றுக்கொள்ளாது, அது சட்டம் ஏற்றுக்கொண்டாலும் அது வேறு விஷயம். ஆனால் சொத்து என்று வரும்பொழுது அது ஒரு ப்ராப்பர்ட்டி என்பது சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாம் எந்த ஒரு சொத்தையும் வைத்திருக்க முடியும். எனும் பொழுது நீங்கள் சமூகம் ஏற்றுக்கொண்டதோ இல்லையோ, இரண்டாவது மனைவி அந்த சொத்திற்கு உரிமை கோர முடியுமா? இதுதான் கேள்வி. சட்டம் என்ன சொல்கிறது? நான் விசாரித்த வரையில் ஒருவருக்கு இரண்டாவது மனைவியுடன் எப்போது திருமணமானது என்பதைத்தான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது என்று கூறுகிறார்கள். எப்போது திருமணமானது அப்படின்னு கேள்வி ஏன் வருது அப்படின்னா, முதல் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது இவர் இரண்டாவது ஒரு மனைவியை திருமணம் செய்திருக்க சட்டப்பூர்வமாக செய்திருக்க முடியாது. அதற்கு சட்டம் இடம் கொடுக்காது. அப்படி அவர் செய்து கொண்டால் அவருடைய இரண்டாவது மனைவி சட்ட வாரிசாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இது முற்றிலும் உண்மை. நீங்கள் போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ண வச்சேன்னு சொன்னால் கூட முதல் மனைவி நீதிமன்றத்தின் மூலமாக முறையாக விவாகரத்து பெற்றிருந்து, அவர் விவாகரத்து பெற்றவராக இருந்திருந்தால், முதல் மனைவியினுடைய உறவிலிருந்து சட்டபூர்வமான விவாகரத்து பெற்றிருந்தால் அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம். அது இல்லாமல் அவர் செய்து கொண்ட திருமணம் சட்டப்படி முறையாகாது, சட்டப்படி செல்லாது. சரி, இப்போது இரண்டாவது மனைவிக்கு குழந்தைகள் பிறந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு சட்டபூர்வமான உரிமையற்றவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம், மனைவிதான் இவருக்கு சட்டபூர்வமாக பதிவு செய்ய முடியாது. ஆனால் குழந்தைகளுடைய வாரிசு சான்றிதழில் இவருடைய பெயர் இருக்கும். இரண்டாவதாக, சட்டம் அந்த இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளை ஏற்றுக்கொள்கிறது. சட்டப்பூர்வமாக அந்த மனிதருக்கு, அந்த கணவருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களில் இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகள் உரிமை கோர முடியும். இது ஒரு சட்ட விழிப்புணர்வு. ஏன்னா எந்த அடிப்படையில் அவங்க உரிமை கோரலாம் அப்படின்றது இல்லையா, மனைவி கோர முடியாது. இரண்டாவது மனைவி அந்த உரிமையை கோர முடியாது சட்டப்படி விவாகரத்து போட. ஆனால் பிள்ளைகள் அந்த உரிமையை கோர முடியும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடித்திருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.